அதாவது இந்த கனிய மணல் அகழ்வு சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் கூட நான் தான் முதல் தடவையாக இன்றைக்கு இந்த மன்னார் மாவட்டம் வந்து எதிர்காலத்தில் அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்று நான் தான் கூறினேன் அதாவது கனிய மகள் அக அகழ்வின் மூலமாக ஏற்பட போன்ற ஆபத்து அபாரான ஆபத்து தான் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியும் அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் இன்றைக்கு இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பதுக்கும் தொடர்பான பிரச்சனை அப்ப இந்த பிரச்சனை இன்றைக்கு ஒரு பூதகரமான பிரச்சனையாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை அது தொடர்பாக எங்களுடைய ஜனாதிபதியும் பேச்சுவார்த்தையில் நடத்தப்பட்டது என்பது உண்மை அது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டு இருப்பது உண்மை இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் இந்த காற்றாழ் மின் நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை முன்னை ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அவைகள் அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்டு இருக்கின்ற தருவாய் அப்ப அப்படியான நேரத்தில் இன்றைக்கு இவைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு இதுகளுக்கான விரயமான கோடி பில்லியன் கணக்கான பணத்தை மீண்டும் அரசாங்கத்தின் மூலமாகவே அந்த அந்த நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அதனால் நாங்களும் கூட இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொண்டு ஒரு விடயம் இருக்கின்றது அதாவது இந்த காற்றலை மின் நிலையங்கள் அமைப்பதன் மூலமாக மன்னாருக்கு பாதிப்பு வருமான இருந்தால் மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்க போவது இல்லை இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் எல்லா வகையிலும் செய்ய செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலமாக எங்களுக்கு தெரிகின்றது ஒரு உண்மை மாத்திரம் அபகரான பாதிப்பில்லை என்று என்று கேட்டால் கடந்த காலத்திலும் கூட பல இடங்களில் குறிப்பிட்டார்கள் சாபு கத்தியை எடுத்துக்கொண்டாலும் சரி அதே நேரத்தில் புத்தல் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டால் கூட ஏதோ மீன்கள் எல்லாம் வரப்போவது இல்லை என்று கூறியவர்கள் இன்று சென்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்துல தான் கூடுதலாக மீன் வருதுன்னு சொல்றாங்க அவருக்கு எந்த விதமான பாதிப்பு என்று சொல்றார் அவ இந்த காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்றைக்கு எங்களுக்கு இது உலக நாட்டில் இருக்கின்ற இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு துறை அப்போ அந்த வகையில் நாங்கள் சொல்லுகின்றோம் எங்களுடைய நிலத்துக்கோ நீருக்கோ எங்களுடைய உயிரினங்களுக்கோ பாதிப்பு வராது என்கின்ற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கடந்த காலங்களில் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பதினாலு பன்னெண்டு பன்னிரெண்டு இவைகளுக்கு மாத்திரம் தான் நாங்கள் இவைகளை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் அது தொடர்பாக மீண்டும் கூட நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி வந்ததன் பிறகும் கூட எங்களுடைய அமைச்சர்கள் மீண்டும் வந்து உரிய நபர்களோடு பேச்சுவார்த்தை மீண்டும் நடத்துவார்கள் என்று நான் எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறேன் மன்னார் மண்ணிலே காற்றாலைகள் மூலம் மின்சாரம் பெறுவதற்காக அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினாலும் பாரதூரமான வகையிலே முன்னெடுக்கப்படுகிற பொழுது நேற்றைய தினம் அந்த காற்றாலைகள் கொண்டு வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி மக்கள் இந்த இடத்திலே போராட்டம் நடத்திய பொழுது அவர்கள் மிகத்த தனமாக இந்த அரசினுடைய போலீசாரால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள் இது ஒரு இந்த விடயத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் காரணம் பெண்கள் பங்கு பந்தியர்கள் மற்றும் அதில் இருந்த மனித உயிர்களை கவனத்தில் கொள்ளாது கடந்த அரசாங்கங்கள் போல இந்த அரசும் மிருகத்தனமான நடவடிக்கையை நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தது இந்த நடவடிக்கை என்பது தாங்கள் சொல்லி வந்த தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே குறிப்பிட்ட மன்னார் மண்ணிலே வந்து இன்றைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமாரி சநாயக்கா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களுக்கு முரணான வகையிலே இந்த நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது மக்கள் தங்களுடைய எண்ணங்களை கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற கருத்துக்களை சொல்லுகின்ற உரித்தும் உரிமையும் அவர்களுக்குரிய அந்த உரிமைகளை நிராகரித்து அவருடைய கருத்துக்களை நிராகரித்து வன்முறை ரீதியாக போலீஸார் அரச பயங்கரவாதத்தை கட்ட விட்டதும் அந்த மக்கள் மீது மிக மோசமான தாக்குதல்களை மேற்கொண்டதும் கண்டனத்துக்குரிய விஷயம் இது தொடர்பிலே நேற்று தினம் மிக ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களை பார்க்கிற பொழுதும் அதை வெளிவந்த காட்சிகளை பார்க்கிற பொழுதும் இவ்வாறும் இந்த நாட்டிலே அராஜகம் தொடர்ந்தும் நடைபெறுகிறது அரச பயங்கரவாத அராஜகத்துக்கு எதிராக மக்கள் மீண்டும் மீண்டும் ஒன்று கூடி தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் அந்த வகையிலே இந்த மன்னார் நியாயமான மக்களுடைய கண்ணியமான வழியான இந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் செய்கின்ற விடயங்களை கண்டிக்கிறோம் தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பிலே நான் நினைக்கிறேன் நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரை பாராளுமன்ற அமர்வுகளில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பார் சிருமல்நாதன் அவர்கள் பல தடவைகள் இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே முன்வைத்து இருக்கிறார் ஒருமுறை நானும் அவருக்கு ஆதரவாக இந்த விடயம் தொடர்பில் பேசியிருக்கிறேன் இந்த மன்னார் விடியம் தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம் தொடர்ந்து இந்த விடியந்தொடர்பில் நாங்கள் பாராளுமன்றத்திலும் சரி கனியவள விடயங்கள் தொடர்பிலும் சரி நாங்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் இது தொடர்பான விடயங்களை கண்டிப்பாக உரையாற்றுவோம் உரையாற்றுவது மட்டுமல்ல இதற்கான ஒரு எதிர் நடவடிக்கைக்கான ஒத்துழைப்புகளை முன்னெடுப்போம் நான் இன்று தினம் உடனடியாக வரைய வந்தது நோக்கமே இங்கு நடந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அரச வன்முறையாளர்கள் நடவடிக்கைகளை பார்வையிட்டு அது தொடர்பிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூரண நடவடிக்கையை பூரண செயல்பாடுகளை எவ்வாறு எடுத்துக்கொள்வோம் என்பது தொடர்பில் தான் இங்கே வரைய தந்திருக்கிறேன் ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் பார்வையிட்டிருக்கிறோம் மக்களோடு கலைத்திருக்கிறோம் தொடர் நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம் மக்களுடைய இந்த போராட்டத்திற்கும் பங்கு தந்தையுடைய இந்த ஒத்துழைப்புக்கும் தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு அவர்களுடைய இருக்கும் மன்னர்லே மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மென்னர் தீவை முற்றுமுழுதாக முற்றுமுழுதாக அந்த இருப்பே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி ஒருமனே வந்து ஒரு வேலை திட்டத்தை வந்து கைச்சாத்திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நிலங்களை முற்றிலும் புறம் தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடருவதற்கு முடிவெடுக்கப்பட்டு மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி விழுத்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய செயல்பாடுகள் தொடர்பாக தமிழ் மக்கள் முன்னையும் தமிழ்த் தேசிய பேரவையும் ஆரம்பத்தில் நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகின்றோம் அவர்களுடைய நல்ல வார்த்தைகள் வரும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது தமிழ்த் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே அது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக இருக்கலாம் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி நோக்கின சிந்தனையாக இருக்கலாம் அனைத்துமே தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது கிழக்கு மாடத்தை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு மயிலத்தமடு மாதவனை பிரதேசங்களிலே அங்கும் அபிவிருத்தி என்ற பெயரிலே மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீம் முழுக்க முழுக்க அந்த பிரதேசத்தை சிங்களமயமாக்குறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் இந்த போராட்டங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே வந்து தொடங்கியிருந்த ஒரு இடத்திலே தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பல வாக்குறுதிகள் வழங்கியிருந்தும் தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததற்கு பிற்பாடு அவர்கள் செய்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வந்து வெளிப்படையாக வந்து அந்த மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீமை தாங்கள் முடிவுக்கு அதாவது அதை நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலுக்கு முன்பதாக வந்து வாக்கை பெறுவதற்கு வந்து நடந்து கொள்வது உண்டு அதுக்கு பிற்பாடு அந்த மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிக்கு நேர்மாறாகத்தான் நடை நடந்து கொள்கிறார்கள்து இந்த மன்னாரிலே நடந்து கொள்ளுகின்ற அவர்களுடைய அந்த பயங்கரவாத செயற்பாடுகள் ஊடாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெளிவடைகின்ற ஒரு உடயமாகத்தான் இருக்கின்றது ஆகவே அம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த இடத்திலே மின்னர் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பூர்ண ஆதரவையும் பூர்ண ஒத்துழைப்பையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க விரும்புகின்றோம் அவர்கள் முடிவெடுத்து மென்னர் மாவட்டத்தையும் விசேஷமாக மென்னர் தீவையும் வந்து காப்பாற்றுவதற்கு எடுக்க போகின்ற அத்தனை செயல்பாடுகளுக்கும் எங்களுடைய நிபந்தனையில்லாத ஆதரவையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம் இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாத செயல்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம் எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம் இந்த அரசு பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு மன்னார் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக அனைத்து தரப்புகளும் அனைத்து தரப்புகளும் விசேஷமாக மன்னார் மாவட்டத்தை சார்ந்த ஆயர் கத்தோலிக்க திருச்சபை எங்களுடைய சைவ சபைகள் அத்தோடு முஸ்லீம் மக்களுடைய மதகுரு தலைவர்கள் அனைவரும் இணைந்து இந்த அரசு பயங்கரவாத செயற்பாடை எதிர்க்க வேண்டும் இந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அபிவிருத்தி என்ற போர்வையிலே முன்னெடுக்கின்ற திட்டங்களை எதிர்க்க வேண்டும் அதுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்